ஒரு மாதா கோயிலில் திருச்சியில் நடந்த சம்பவம். அப்படி கோயிலுக்கு பின்னாடி மேடை, வெளியில் கிரவுண்டு, இப்படி தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். திடீர்னு வானம் மூடிருச்சு. நான் அதுக்கு முன்னாடி ஜெபம் நடத்தினேன். 1 மணி நேரம் ஆராதனை, துதி, ஜெபம்லாம் நடந்துச்சு. அப்போ நிறைய அல்லேலூயா சொல்லிவிட்டோம். பூச ஆரம்பித்து கொஞ்ச நேரத்தில் மழை வந்துருச்சு. மக்கள்லாம் ஒடியாந்து ஏறிட்டாங்க பீடத்தில். நாங்களும் பீட புத்தகத்தில் பூச புத்தகத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு நாங்களும் அப்படியே கோயிலை அப்படியே உள்ளக்க போயிட்டு இருந்தோம். அப்போ என் பக்கத்தில் ஒரு அம்மா வந்து என்னைய ஒரு முறை முறைச்சிச்சு, மேலேருந்து கீழே வரைக்கும். எனக்கு ஏன் அந்த அம்மா அவ்வளோ ஒரு சாமியாரை பார்த்து இப்படி முறைக்க மாட்டாங்களே, நான் சிரிச்சு வைப்போமேன்னு சிரிச்சு பார்த்தேன் ஈன்னு. திருப்பி முறை தான். என்னம்மா அந்த முறை முறைக்கிற, உன் சோத்தை அள்ளி தின்னுபிட்டேன் அப்படின்னேன். யாராவது மாதா கோயிலில் வந்து அல்லேலுயா அல்லேலுயான்னு வாங்கிலா, இந்தா சொன்னில தான் ஊத்துது அப்படிங்குது. பாருங்க. அப்ப ஹல்லேலூயா வார்த்தை நீ சொல்லலாமா சொல்லக்கூடாதா?